வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். சனி பெயர்ச்சி 2025 ஏழரை சனியில் சிக்கப்போகும் ராசிகள் எவை? சனியின் பிடியிலிருந்து விடுபடும் ராசிகள். சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் 2 ஆண்டுகள் சஞ்சரிக்கக்கூடியவர். இவர் மார்ச் 290 தேதி கும்ப ராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் உள்ள 3ஆம் பாதத்திலிருந்து மீனத்தில் உள்ள பூரட்டாதி 4ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சியாக உள்ளார். இந்த பெயர்ச்சியால் சனி பகவான் எந்த ராசிக்கு நன்மை தருவார், யாரெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என தெரிந்து கொள்வோம். சனி பகவானுக்கு ஏன் முக்கியத்துவம்? ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் மிக முக்கிய பங்கு இருக்கிறது என்றாலும், ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு ராசியில் எவ்வளவு காலம் சஞ்சரிக்கிறது, அவை தரும் தாக்கம் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்து அந்த கிரகத்தின் பெயர்ச்சியை மக்கள் அதிகம் கவனிக்கின்றனர். அந்த வகையில் சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டு காலம் சஞ்சரிப்பார். குரு ஓராண்டு காலம், ராகு கேது 1.5 ஆண்டு காலம் சஞ்சரிப்பார்கள். நவகிரகங்களில் ஒரு கிரகம் ஒரு ராசியில் அதிக காலம் சஞ்சரிக்கக்கூடியது சனி கிரகம் என்பதோடு, அவர் கர்மகாரகன், நீதிபதி போன்று செயல்படுவதால் சனி பெயர்ச்சி என்றதும் மக்கள் தன் ராசிக்கான பலன்கள் என்ன என அறிய ஆசைப்படுகின்றனர். அந்த வகையில் மார்ச் 2025 29ஆம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி அடுத்த 2.5 வருடங்கள் எப்படிப்பட்ட பலன் தருவார், யாருக்கெல்லாம் ஏழரை சனி நடக்கும், யார் விடுபடுவார் என விரிவாக தெரிந்து கொள்வோம். ஏழரை சனி யாருக்கு? பொதுவாக சனி பகவான் ஒரு ராசியில் அமர்ந்தால் அந்த ராசிக்கும் அந்த ராசிக்கு முன் மற்றும் பின் உள்ள ராசிகள் ஏழரை சனியால் பாதிக்கப்படுவார். அந்த வகையில் மார்ச் 2025 29ஆம் தேதி இரவு 9:44 மணிக்கு சனி பகவான் தற்போது சஞ்சரித்து வரும் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மாற உள்ளதால் மீன ராசிக்கு ஜென்ம சனி, சனியின் உக்கிரமான பகுதி. கும்ப ராசிக்கு பாத சனி, சனியின் கடைசி பகுதி. மேஷ ராசி விரய சனி, ஏழரை சனி புதிதாக தொடங்குகிறது. சிம்ம ராசி அஷ்டம சனி.
மகர ராசி ஏழரை சனியிலிருந்து விடுபடக்கூடிய ராசி. கடக ராசி அஷ்டம சனியிலிருந்து விடுபடும் ராசி. மீன ராசி. மீன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியால் மிகவும் உக்கிரமான ஜென்ம சனி தொடங்க உள்ளது. அடுத்த 2.5 ஆண்டு காலம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தேவையற்ற விரய செலவு, நஷ்டம் சந்திக்க வாய்ப்புள்ளது. புதிய விஷயங்களில் இறங்கும் முன் சரியான அனுபவம், புரிதல் இருப்பது அவசியம். புதிய தொழில், வியாபாரத்திற்காக செய்யக்கூடிய முதலீடு விஷயங்களில் கவனம் தேவை. இந்த காலத்தில் உங்கள் மனம், புத்தி குழப்பமாக பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதால் சரியான முடிவு எடுக்க முடியாத நிலை இருக்கும். தவறான முடிவுகளால் தேவையற்ற இழப்பு, வருத்தம் ஏற்படும். பரிகாரம்: தினமும் வீட்டில் பூஜை செய்வதோடு எந்த காரியத்தை தொடங்கும் போதும், வீட்டை விட்டு கிளம்பும் போதும் விநாயகரை வழிபாடு செய்துவிட்டு செல்வது அவசியம். கும்ப ராசி. கும்ப ராசிக்கு பாத சனி எனும் ஏழரை சனியின் கடைசி பகுதி நடக்க உள்ளது. உங்களின் கடந்த கால கசப்பான அனுபவங்கள் வருங்காலத்தை எப்படி பாதிக்காமல் பார்த்துக் கொள்வது என தெரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. உங்கள் செயல்களில் அவசரம் காட்ட வேண்டாம். நிதானம், திட்டமிடல் அவசியம். ஆரோக்கியத்திலும் நிதி நிர்வாகத்திலும் கவனம் செலுத்துவது நல்லது. உங்களின் செயல்களுக்கு தேவையான கருத்து பரிமாறல், ஆலோசனையை குடும்பத்தில் உள்ளவர்களிடம் கேட்டு செயல்படுதல் நல்லது. புதிய தொழில், வியாபாரம் தொடங்குவதை தவிர்ப்பது நல்லது. அல்லது உங்களுக்கு அனுபவம் இருக்கிறதென்றால் முதலீடு செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் சோம்பலை விடுத்து வேலையை சரியான நேரத்தில் முடிப்பதற்கு முயற்சி செய்யவும். மேஷ ராசி விரய சனி. மேஷ ராசிக்கு ஏழரை சனியின் முதல் பகுதி தொடங்குகிறது. உங்களுக்கு விரயஸ்தானத்தில் சனி காலம் தொடங்க உள்ளது. இந்த 2.5 ஆண்டு காலத்தில் உங்களின் வீண் செலவு அதிகரிக்கும். வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக திண்டாட வேண்டியது இருக்கும். சில வேலைக்காக முன் பணம் வாங்கி அதை செய்து முடிக்க முடியாத சூழல் ஏற்படலாம். பொது வாழ்க்கையில் வீண் பழி ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களின் நம்பிக்கை குறையும். உத்தியோகத்தில் உங்கள் வேலை திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காமல் போகலாம். பரிகாரம்: எதிர்பார்த்த பலன் கிடைக்கவில்லை என வருந்தாமல் கடின உழைப்பு, திறமையை வளர்த்துக் கொள்ள முயற்சி செய்யவும். முருகப்பெருமான், அனுமன் வழிபாடு செய்து வரவும்.